ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீ கேளிக்கர் சித்தரே நமோ நமக. தனிப்பெரும் கருணை, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, போற்றி போற்றி. வாழ்வது ஒரு முறை, வாழட்டும் தலைமுறை. வம்ச விருத்தி இல்லாத பெண்கள் சனி நாலு அஞ்சு ஆறு பன்னெண்டில் இருந்து நீச்சம் அஸ்தமனம் கிரக யுத்தத்தில் இருந்து குரு இருந்தாலும் அல்லது ஐந்தில் நீச்சம் பெற்ற கிரகம் அல்லது தேய்பிறை சந்திரன் புதன் இணைந்து இருந்தால் கர்ப்பப்பைக்கு செல்லும் குழாயில் அடைப்பு ஏற்பட்டு குழந்தை பிறப்பு அரிதாகும். சந்திரன், சனி, செவ்வாய் மூன்றும் இரட்டைப்படை ராசியில் இருந்து சூரியனும் புதனும் ஒற்றைப்படை ராசியில் இருந்து சந்திரனால் பார்க்கப்பட்டால் மாதவிலக்கே ஏற்படாது. பார்த்துட்டு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு வந்து சேரும்.